பிரியமானவர்களே, இப்பொழுது இரண்டு சாமுவேல் புஸ்தகம் பதினேழாம் பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி ஐந்து வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, அகித்தோப்பேல் எத்தனை பேரை கூட்டிக் கொண்டு தாவீதை பின்தொடர்கிறதாக கூறினான்? பன்னிராயிரம் பேர். இரண்டு, இந்த வார்த்தை அப்சலோமுக்கும் இஸ்ரவேலரின் மூப்பருக்கும் எப்படி தோன்றியது? நலமாய் தோன்றியது. மூன்று, அப்சலோம் இன்னும் யாருடைய வாய்மொழியை கேட்போம் என்றான்? அர்க்கியனாகிய ஊசாய். நான்கு, ஊசாய் அகித்தோப்பேலின் ஆலோசனையை பற்றி கூறினது என்ன? அந்த ஆலோசனை நல்லதல்ல. ஐந்து, தகப்பன் தாவீது யாராக இருப்பதால் இரவில் ஜனங்களோடே இருக்க மாட்டார் என்றான்? யுத்த வீரனாக. ஆறு, தோல்வியுற்றால் எப்படிப்பட்ட இருதயமுள்ளவனும் கலங்கி போவான்? சிங்கத்தின் இருதயத்திற்கொத்த. ஏழு, உம்முடைய தகப்பன் யார் என்று இஸ்ரவேலர் அறிவார்கள்? சௌரியவான். எட்டு, இஸ்ரவேலரோடு கூட யார் யுத்தத்துக்கு போக வேண்டும் என அப்சலோமிடம் ஊசாய் கூறினான்? அப்சலோம். ஒன்பது, தாவீதிடத்தில் போய் எது இறங்குவது போல அவர் மேல் இறங்குவோம் என்றான்? பனி பூமியின் மேல் இறங்குவது போல். பத்து, அப்சலோமின் மேல் பொல்லாப்பு வரப்பண்ண அகித்தோப்பேலின் ஆலோசனையை கர்த்தர் என்னவாக்கினார்? அபத்தமாக்கினார். பதினொன்று, இன்றிரவு எங்கு தங்க வேண்டாம் என்று தாவீதிடம் கூறுவதற்கு யோனத்தானிடமும் அகிமாசிடமும் கூறப்பட்டது.
வனாந்தரத்தின் வெளிகளில். பனிரெண்டு. அவர்கள் இருவரும் எதன் அண்டை நின்று கொண்டிருக்கும்போது யார் போய் இந்த செய்தியை அறிவித்தனர்? இன்றோகேல் வேலைக்காரி. பதிமூன்று. அவர்கள் இருவரும் வீட்டிலுள்ள கிணற்றுக்குள் இறங்கினதும் வீட்டுக்காரி எதை அதன்மேல் விரித்து எதை பரப்பி வைத்தாள்? பாயை விரித்து நொய்யை பரப்பி வைத்தாள். பதினான்கு. அகித்தோப்பேல் தனது ஆலோசனையின்படி நடக்கவில்லை என்றதும் என்ன செய்தான்? நான்று கொண்டு செத்தான். பதினைந்து. மக்னாயீமில் தாவீதுடன் இருந்தவர்கள் எப்படி இருந்ததினால் சாப்பிடுவதற்கு ஆகாரம் கொண்டு வந்தார்கள்? பசியும் இளைப்பும் தவனமுமாய். பதினாறு. ஜனங்களுடன் தானும் யுத்தத்திற்கு வருகிறேன் என்ற தாவீதிடம் சொல்லப்பட்டது என்ன? நீர் புறப்பட வேண்டாம். பதினேழு. யோவாப், அபிசாய், ஈத்தாய் ஆகியோரிடம் தாவீது அப்சலோமை பற்றி கூறினது என்ன? என் நிமித்தம் மெதுவாய் நடப்பியுங்கள். பதினெட்டு. அப்சலோம் ஏறி வந்த கோவேறு கழுதை எப்படிப்பட்ட இடம் வழியாய் வந்தது? சன்னல் பின்னலான கர்வாலி மரம். பத்தொன்பது. கர்வாலி மரத்தில் மாட்டிக்கொண்டது எது? அப்சலோமின் தலை. இருபது. கர்வாலி மரத்தின் நடுவில் தொங்குகையில் அப்சலோமின் நெஞ்சிலே குத்தினது யார்? யோவாப். இருபத்தி ஒன்று. அப்சலோமை அடக்கம் செய்த இடத்தில் எதை குவித்து வைத்தார்கள்? மகா பெரிய கற்குவியல். இருபத்திரெண்டு. அப்சலோம் இறந்த செய்தியை ராஜாவுக்கு அறிவிக்க யோவாப் யாரை அனுப்பினான்? கூஷியை. இருபத்தி மூன்று. அகிமாசுடைய ஓட்டம் போல் இருக்கிறது என்றதும் தாவீது அகிமாசை பற்றி கூறினது என்ன?
அவன் நல்ல மனுஷன், நல்ல செய்தி சொல்லுவான். இருபத்தி நான்கு. அகிமாசிடம் தாவீது அப்சலோமை பற்றி எப்படி விசாரித்தான்? பிள்ளையாண்டான் சுகமாயிருக்கிறானா? இருபத்தி ஐந்து. அப்சலோம் இறந்த செய்தியை கேட்ட தாவீது அரசன் எப்படி அழுதான்? என் மகனாகிய அப்சலோமே. பிரியமானவர்களே, இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு சாமுவேல் பத்தொன்பதாம் இருபதாம் அதிகாரங்களிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.